Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இன்று உன் வாழ்வில் இனிய நிகழ்வு நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கிற, கவலையில் இருக்கிற, கண்ணீர் வடித்த சூழ்நிலையில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு நல்ல இனிமையான ஒரு நிகழ்வு நடக்கும். நம்ம நினைப்போம், நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே சோர்வு, சந்தோஷம் இல்லாத ஒரு நிகழ்ச்சி, எப்போ பார்த்தாலும் கவலையும் கண்ணீருமாக தான் நம்ம வாழணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பதுண்டு. நம்ம அதை நினச்சி நினச்சி கன்ஃபியூசன் ஆகி இருக்கிற அந்த வாழ்க்கையை வர நிம்மதியாக வாழ்கிறது கிடையாது. இப்படி சோர்ந்து போய் இருக்கிற, கண்ணீர் வடிக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இனிமையான ஒரு மாற்றத்தை காண்பீங்க. எத்தனை வருஷம் நீங்கள் சோர்வோடு இருந்திருப்பீங்க, எத்தனை வருஷம் வேதனையோடு இருந்திருப்பீங்க, எத்தனை வருஷம் வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், எதையோ இழந்தது மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிமையான மாற்றத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் உங்களுக்கு தருவார். இப்போ நம்ம வாழ்க்கையை எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. எல்லா மனிதர்கள் வாழ்க்கையிலையும் இன்பமும் வரும், துன்பமும் வரும். ஆனால் இதெல்லாம் நிரந்தரமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. பாதி நாள் இன்பம் இருந்தாலும் பாதி நாள் துன்பம் வரதான் செய்யுங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருடைய பிரச்சனை வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் கிடையவே கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும், எத்தனை போராட்டம் இருந்தாலும் ஆண்டவருடைய துணை இருக்கும். அந்த போராட்டத்தை, அந்த பிரச்சனையை கடந்து செல்லக்கூடிய அந்த மனதைரியம், பக்குவம் எல்லாமே ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் இருக்கும். சாதாரண பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். முந்தி நீங்கள் ஆண்டவரை அறியறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதிலே சோர்ந்து போய் முடங்கி போய் இருந்திருப்பீங்க. ஆண்டவரை அறிஞ்ச பிறகு அதை தாண்டி செல்ல உங்களுக்கு ஒரு பக்குவம் வந்திருக்கும். ஆண்டவர் கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசமும் வந்திருக்கும். இப்போ நம்ம பைபிளில்
யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் நம்ம விசுவாசிக்கும்போது, ஆண்டவரை உண்மையாக நம்பும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், நம்மளை கைவிட்டுட்டு போக மாட்டார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே பெருகும்போது கண்டிப்பாக ஆண்டவருடைய மகிமை நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நிலைச்சு நிற்கும். ஆமீன். ஹல்லேலூயா.
நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் இனிமையானதை செய்யணும் அப்படின்னா ஆண்டவர் நம்மக்கிட்ட இருந்து ஒன்றே ஒன்று தான் எதிர்பார்க்குறாரு. அது என்ன அப்படின்னா விசுவாசங்க. விசுவாசம்தான் நம்மள்கிட்ட பெருகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. ஆண்டவர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாலும் நம்ம கிட்ட ஒரு விசுவாசம் இல்லை அப்படின்னா அது நடக்காத ஒரு காரியம்தான். ஏன்னா விசுவாசம் உள்ள ஜெபந்தான் பிணியாளியை ரட்சிக்கும். அப்போ ஒரு வியாதி சரியாகணும்னாலே அங்கே விசுவாசம் வேணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிமையான ஒரு நிகழ்வு வேணும்னா நீங்கள் முதல்ல ஆண்டவர் சமூகத்தில் ஒரு விசுவாசம் வச்சிருக்கணும். அந்த விசுவாசத்தை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதங்கள் நடத்த முடியும். பைபிளில் பாருங்க, நிறைய நிகழ்வுகளை நம்ம சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, எலியா தீர்க்கதரிசிக்கு முன்னாடி ஜெபிக்கிறாரு. வானம் பிளந்து அங்கிருந்து அக்னியா விழுது. ஒரு மனிதன் ஜெபித்து, அதாவது விசுவாசம் இல்லாமல் ஏனோ ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சாங்கன்னா கண்டிப்பாக அங்கே அற்புதம் நடக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்றைய நாளில் நிறைய ஆண்டவர் அறிஞ்சிருக்கவங்க செய்கிற ஒரு வேலை என்னென்னா, சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போகணும், அங்கே போய் பைபிளில் வாசிக்கணும், அங்கே பாஸ்டர் ஏதாவது ப்ரேயர் பண்ணுவார், அதை கேட்கணும், மெசேஜ் தருவார், கேட்கணும், அவ்வளோந்தான், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, ஆண்டவர்கிட்ட விசுவாசம் வைக்கணும். ஆமீன், ஹல்லேலூயா. அப்படி நம்ம விசுவாசம் வச்சாதான் அங்கே அற்புதம் நடக்கும். இப்போ எலியா ஜெபிச்சாருன்னா கண்டிப்பாக ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அந்த எலியாவுக்கு இருந்து. அந்த விசுவாசத்தினால தான் எலியா ஜெபிச்ச உடனே வானம் ரெண்டா பிளந்து அங்கே அக்னி கீழே விழுந்தது. அப்போ அவர் விசுவாசிச்சதுனால தான் அது நடந்தது. சும்மா ஒரு ப்ரேயர் பண்ண உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளவோ ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். அதே போல் பாருங்க, மரிச்சு போன லாசரு 4 நாளாக உயிர் இல்லாமல் ஒரு மனுஷன் மரிச்சு போகிறாரு.
ஆனால் அந்த மரிச்சு போன லாசருவையே ஆண்டவர் பழையபடியும் உயிரோடு எழுப்புறாரு. பாருங்க, எப்படி பெரிய அற்புதம்! மரிச்ச ஒரு மனிதனை, அதுவும் 4 நாள் ஆன மனுஷனை யாராவது உயிரோட எழுப்ப முடியுமா? ஒரு சாதாரண மனுஷனால முடியாது இல்லையா? அப்போ இப்படி பல அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில், துவண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில், எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போன உங்கள் வாழ்க்கையில், இனி அவ்வளோந்தான், நமக்கு என்ன. சிலவங்ககிட்டலாம் போய் கேட்டோன்னா, ப்ரேயர் முந்தி ஓடி ஓடி பண்ணுனீங்களே, இப்போ எதனால் ப்ரேயர் பண்ணலை, ஏன் ஜெபிக்கிறது கம்மியாயிடுச்சு அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? எத்தனை வருஷம் இப்படி ஜெபிக்கிறதுங்க, நம்மெல்லாம் ஜெபிச்சா அங்கே அற்புதம் நடக்காதுங்க அப்படின்னு அவங்களே நெகட்டிவாக யோசித்துக்கிறது. நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க வாயினாலே சொல்கிறது. அப்படிங்கும்போது அங்கே விசுவாசம் இல்லையே. அங்கே விசுவாசம் இல்லாமல் இருக்கும்போது எப்படி அற்புதம் நடக்கும்? முடியாத ஒரு விஷயம். அப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஒரு இனிமையான காரியங்களை செய்வார், அது இன்றைக்கே செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள், தோல்விகள் அப்பா அனைத்தையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் இனிமையான காரியத்தை இன்றைய நாளில் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறப்பா. யார் யார் எப்படி விசுவாசிக்கிறாங்களோ அதன்படி அவங்கவுங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வேன், இனிமையான காரியங்களை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ராஜா. அதிசயம் செய்வதற்காக நன்றியப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமையான காரியங்களை உங்கள் விசுவாசத்தின்படி ஆண்டவர் செய்வாரே. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.